ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அற்புதமான சுண்டைக்காய் குழம்பு தாங்க பண்ண போகிறோம். இந்த மாதிரி இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா இன்னும் ஒரு தட்டு சேர்த்து சாப்பிட்லாம். அது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 4 பூண்டை இடித்து சேர்த்துக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து நல்லா சுடு தண்ணி ஊற்றி இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். நான் பச்சை சுண்டைக்காய் தான் வாங்கியிருக்கேன். இதை இப்படி ஒரு உரல்ல வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இதை நம்ம கட் பண்ணி சேர்க்காம இந்த மாதிரி தட்டி சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். தட்டின சுண்டைக்காயெல்லாம் இந்த மாதிரி அரிசி கழுவுற தண்ணியில சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். அரிசி கழுவுற தண்ணியில நம்ம சுண்டைக்காயை சேர்க்கும் போது சுண்டைக்காய் வந்து கருத்து போகாது. இப்போ வெங்காயத்து கூட சுண்டைக்காயை சேர்த்து வதக்கி விட்டுடலாம். நம்ம 20க்கும் மேல மூலிகைகள் சேர்த்து ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்றோங்க. இந்த ஆயில் யூஸ் பண்றதுனால ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆயிரும், டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் ஆயிரும், இளநரை மாறிடும், முடி நல்லா அடர்த்தியா கரு கருன்னு வளருங்க. இந்த ஆயில் யூஸ் பண்ணி 2 or 3 வீக்ஸ்லேயே நல்ல விசிபிளான சேஞ்சஸ் நீங்க பாப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆயில் தேவைப்படுதுன்னா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சுண்டைக்காய் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினா போதும். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு நீங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இது கூடயே அந்த கரைச்சி வச்ச புளியும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு சிம்லேயே வச்சு ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு வச்சுங்க, அடடடா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற சாப்பாடை விட இன்னும் ஒரு கரண்டி சாப்பாடு சேர்த்து தான் சாப்பிடுவீங்க. இதை அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you for watching.